Thank you மாமா.
மாமா மாமான்னு சொல்லி கடைசியில நீ மாமா வேலை பார்க்க வைக்கிறாளே.
ஏண்டா, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் பேத்தியே காதலிப்ப?
பாட்டிமா, எனக்கு உங்க பேத்தினா ரொம்ப இஷ்டம்.
எவ்வளவு தைரியம் தான் அதை என்கிட்டே சொல்லுவ?
அம்மா, அதுக்கு பேர் தைரியம் இல்லை. அவன் உண்மையா காதலிக்கிறான், அதனாலதான் தைரியமா உன்கிட்ட சொல்றான். உண்மையா காதலிக்கிறவனாலதான் தைரியமா வீட்டுல சொல்ல முடியும். அதுவும் உன்கிட்டயே சொல்ல முடியும். என்கிட்டயும் சொல்லியிருக்கான், அவங்க வீட்லயும் சொல்லியிருக்கான். இதுக்கு மேல என்னம்மா வேணும்? வேதா பாவம், அவளுக்கு பிடிச்சவனோட கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஏண்டா, இவ காதலு கத்திரிக்காய் வெங்காயம் இதெல்லாம் தூக்கி போட்டு வர சொல்லு. ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காதே. சின்ன வயசுல இருந்து அவ உனக்கு தான், நீ அவளுக்கு தான் முடிவு பண்ணதானே. அதையும் தெரிஞ்சு காதலிச்சிருக்கிறான்னா அவளுக்கு எவ்வளவு பெரிய கொழுப்பு இருக்கணும். எல்லாம் நம்ம வீட்டு கழுதிய சொல்லணும்.